இருபத்தி மூணாம் புலிகேசி அப்படின்னு ஒரு படம், வடிவேலு நடித்த படம், நீங்களாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் ஒரு காட்சி ஒன்று வரும். அதில் வடிவேலுவோட உடம்பு மூடி இருப்பாங்க, ஒரு பக்கம் ஒரு மல்யுத்த வீரனோட தலையை மூடி வச்சுருப்பாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, வடிவேலுவோட முகமும் அந்த மல்யுத்த வடிவேலுனுடைய தலையும் அந்த மல்யுத்த வீரனோட உடம்பையும் சேர்த்து ஒரு ஓவியன் படம் வரைஞ்சிட்டு இருப்பான். அமைச்சர் வந்து கேட்பாரு, என்ன மண்ணா நடக்குது இங்க அப்படின்னு. அப்போ அவர் சொல்லுவார், நான் இப்படித்தான் இருந்தேன்னு வரைஞ்சி வச்சா வருங்கால தலைமுறை என்னைய பார்த்து ரொம்ப பெருசாக பேசும்ல அப்படிம்பார். இது பொய்யில்லையா மன்னா அப்படின்னு கேட்பார். அதுக்கு வடிவேலு சொல்லுவார், இரண்டாயிரம் வருடங்களுக்கு பின்வரும் மடையர்களுக்கு நான் எப்படி இருந்தேன் என்று தெரியவா போகிறது, அடிச்சு விடுங்கடா அப்படின்னு படத்தை வரைஞ்சிருப்பார். இப்போ இதை ஏன் சொல்கிறேன்னா, இந்த நிறைய பேர் சுய வரலாற்று கட்டுரைகள், தன்னை பற்றி எழுதுறது, சுயசரிதை எழுதிக்குவாங்க. எதுக்கு எழுதுறதுன்னா, வேற யாரையாவது எழுத விட்டா உண்மையை பூரா எழுதிடுவான், தன்னை பற்றி தானே எழுதிட்டா தான் வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் மறைச்சு, இல்லை தனக்கு தகுந்தபடி அதை மாற்றி எழுதிட்டோம்னா வருங்காலம் அதை உண்மைன்னு நம்பிரும் அப்படின்னு நிறைய பேர் எழுதுவாங்க. அப்படி எழுதாத வெகு சிலரில் வெகு சிலர், ரொம்ப கம்மியான பேரில் முக்கியமான ஒரு தலைவர், தமிழகம் மறந்த தலைவர், கதருக்காக தெரு தெருவாக தலையிலே சுமந்து கொண்டு சென்று விற்ற ஒரு தலைவர், வைக்கம் போராட்டத்தில் முதல் சிறைக்கு சென்ற தலைவர், தானுமாலையன் கோயில் ஆலய நுழைவு போராட்டத்தில் முதல் சிறைக்கு சென்ற தலைவர், தாழ்த்தப்பட்ட மக்கள் தண்ணீர் எடுக்கக்கூடாது என்று போற சொன்ன பொழுது அதற்காக முதலில் இறங்கி குளத்தில் தண்ணீர் எடுத்த தலைவர் என்று பல பெயர்களை கொண்டு தமிழகம் மறந்த ஒரு ஒப்பற்ற தலைவரை பற்றி பேசப் போகிறேன். அவருடைய பெயர் அய்யாமுத்து. அவைக்கு என்னுடைய முதல் வணக்கம். என்னுடைய அண்ணன் எழில் அவர்கள் வந்து பேசினார்கள். எனக்கு எங்கள் அண்ணன் மேலே எப்பயுமே பொறாமை. எப்படின்னா, அந்த ராமல் ராமலிங்கர் பணிமன்றம் ஆண்டாண்டு போட்டிகள் நடத்துவார்கள். நாங்கள் அப்போ மதுரையில கலந்துக்க போவோம். அவர் நாலஞ்சு முறை ஜெயிச்சிருக்கார். நான் போன எல்லா முறையும் தோத்திருக்கேன். ஒரு தடவை கூட அந்த இரண்டாவது சுற்றுக்கு கூட நான் போனது கிடையாது. வட்ட வட்டம் தோப்பேன். நான் இப்பொழுது நினைத்து பார்க்கின்றேன், மேலே இருந்து அருட்செல்வர் யோசித்திருப்பார், டே அவங்கெல்லாம் பேசி வரட்டும்டா, அவனை நேராக கொண்டு வந்து மேடையில் விட்டுறேன்னு சொல்லிட்டு என்னை இந்த மேடையில் கொண்டு வந்து விட்டுட்டார் என்று அவர் நினைக்கிறேன். அப்பேற்பட்டவரை அந்த நிகழ்ச்சி நடத்துகின்றவர்கள் ஐயாமுத்துவை பற்றி மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்ததே மிகப்பெரிய வெற்றி தான். ஏனென்றால் எங்களுடைய தலைப்பு நினைவில் நிற்கும் தலைவர்கள் என்று சொன்னார்கள். ஐயாமுத்து பலர் நினைவில் இல்லை. அவரை இனி நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய உரையின் நோக்கமாக இருக்கிறது.
வைக்கம் போராட்டம் என்று சொன்னவுடன் நம் எல்லோருக்கும் நினைவிற்கு வருவது தந்தை பெரியார், வைக்கம் வீரர் தந்தை பெரியார் தான். ஆனால் வரலாறு மறந்த ஒரு தலைவர் ஐயாமுத்து என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை எதிர்த்து போராட்டம் நடக்கிறது, வைக்கத்திற்குள்ளே ஆலய நுழைவு போராட்டம் நடக்கிறது. காந்தி சொல்லுகிறார், எல்லோரும் போக வேண்டும், நீங்கள் எல்லோரும் போய் கலந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். ஐயாமுத்து அவர் சொன்னதை கேட்டு ஐயாமுத்து த பெரியார், ராமநாதன் போன்ற எல்லோரும் சேர்ந்து நின்று அந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்லுகிறார்கள். ஐயாமுத்துவிற்குத்தான் முதல் தடை போட்டார்கள். நீங்கள் மேடையில் ஏறி பேசக்கூடாது என்று முதல் தடை ஐயாமுத்துக்கு தான் போட்டார்கள். நீ என்ன தடை போடுறது, நான் என்ன கேட்கறது, நான் பேசுவேன்னு மேடை போட்டு ஏறி பேசுறார். பேசும்போது பாரதியாருடைய பாஞ்சாலி சபதத்தில் இருக்கக்கூடிய செய்திகளை எடுத்து தான் பேசுறார். இந்த அந்த அந்த பாடல் நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச பாடல். அந்த பாடலை தான் அவர் பேசுறார். என்ன சொன்னார்? இந்த துரியோதன பாஞ்சாலியுடைய தலைமுடியை பிடிச்சி இழுத்துட்டு போறான்ல, அந்த பாட்டை பாடுறார். நீண்ட கருங்குழலை நீசன் கரம் பற்றி முன்னிழுத்து சென்றான், வழிநெடுக மொய்த்தவராய் என்ன கொடுமை இது என்று பார்த்திருந்தார். வீரமிழா நாய்கள் விளங்காம் இளவரசன் தன்னை மிதித்து தராதரத்தில் போக்கி பொன்னையவள் அந்த புறத்தினில் சேர்க்காமல் நெட்டை மரங்களென நின்று புலம்புகின்றீர், பெட்டை புலம்பல் பிறருக்கு துணையாமோ. இந்த பாட்டை பாடி தான் பேசுறார். இந்த பாட்டை பாடி பேசி முடிச்ச உடனே முதல் கைது ஐயாமுத்து அவரோட மனைவி கோவிந்தம்மாளையும் கைது பண்ணி அரசாங்க சிறையில் அடைத்து விடுகிறார். வைக்கம் போராட்டத்திற்காக முதன் முதலில் சிறைக்கு சென்றவர் ஐயாமுத்து என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அப்படிப்பட்ட போராட்ட குணம் மிகுந்த ஒரு தலைவர் ஐயாமுத்து அவர்கள். அவர் ஏன் அவருக்கு கதரியக்க செம்மல் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா, அவர் அரசியலுக்குள் நுழைந்ததே காந்தி கதராடை மட்டும்தான் அணிய வேண்டும் என்று சொன்னதனால்தான். அதனாலதான் அவருக்கு கதரியக்க செம்மல்னே பேர். கதரை தலையில் சுமந்து கொண்டு தெரு தெருவாக போய் விற்கிறார். அவர் மட்டும் இல்லை, அவர் மனைவி கோவிந்தம்மாளும் சேர்ந்து கொண்டு போய் விற்கிறார்கள். இருவரும் சேர்ந்து கொண்டு போய் விற்று கதரை இந்த உலகத்து தமிழகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்தது ஐயாமுத்துவினுடைய மிகப்பெரிய பெருமை. விவேகானந்தர் சொல்லுவார், உங்களுடைய உன்னுடைய நண்பர் யார் என்று சொல், உன்னை பற்றி சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லுவார். இப்போ ஒரு ஒரு சம்பவம் ஐயாமுத்து அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்தது. காந்தியாரிடம் சங்கர்லால் பாங்கர் என்ற ஒருவர் போய் சொல்றார், ஐயாமுத்து ஒரு பத்து ரூபாய் கணக்கில் காட்டாம செலவு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டார். காந்தி இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே நேர ராஜாஜிட்ட கூப்பிட்டு சொல்லிடுறார், ஐயாமுத்து ஒரு பத்து ரூபா கணக்கில் காட்டாம செலவு பண்ணிட்டாருப்பா அப்படின்னு சொல்லிட்டார். இதை ராஜாஜி போய் ஐயாமுத்துட்ட சொல்லிட்டார், நீ ஏதோ பத்து ரூபா கணக்கில் காட்டாம செலவு பண்ணிட்டியா காந்தியார் சொல்லிட்டாரு அப்படின்னு. ஐயாமுத்துக்கு கோவம் வந்துருச்சு. நான் கணக்கில் காட்டாம செலவு பண்ணிட்டேன், நான் யார் சொன்னா அப்படிப்பட்ட பதவி எனக்கு வேண்டாம், இந்த பதவியை நான் இப்பவே ராஜினாமா பண்றேன்னு ராஜினாமா கடிதத்தை எழுதி ராஜாஜிட்ட கொடுத்துட்டார். இவர் ராஜாஜிட்ட கொடுத்த செய்தி காந்தியாருக்கு தெரிஞ்சிருது.
காந்தியை சொல்றார், அவன் ராஜினாமாலாம் பண்ண வேண்டாம், அவனை வேலையை செய்ய சொல்லு, ராஜினாமாலாம் நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். இந்த செய்தி ஐயாமுத்துக்கு தெரிய வருது. அவர் யார் என்னை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்றது, நான் நேராக போய் அவர்கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி போறார். சங்கர்லால் பாங்கரையும் கூட்டிக்கிட்டே போறார். எங்கே? வார்தாக்கு போறார். அப்போ காந்தி சபர்மதி ஆசிரமத்தில் இல்லை, வார்தால இருக்கார். வார்தாக்கு வந்தார் காந்தி. வார்தாக்கு வர்றார் ஐயாமுத்து. வரும்போதே ட்ரெயின்லேயே பேசு பேச்சுவார்த்தை நடத்தி கண்டுபிடிச்சாரு, இந்த சங்கர்லால் பாங்கர் தான் தன்னை பற்றி தப்பாக ஏதோ சொல்லியிருக்காருங்கிறத கண்டுபிடிச்சார். நேர ஐயாமுத்து நேராக போனார். காந்தி உட்கார்ந்துருக்கார். யாரு? இந்தியாவே தன்னுடைய தந்தை என்று நினைத்து பேர் போற்றக்கூடிய மகாத்மா காந்தி உட்கார்ந்திருக்கார். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொன்னார், காந்தி என்ற ஒரு மனிதன் இதற்கு முன்பு வாழ்ந்திருப்பான் என்று யாராவது சொன்னால் நான் நம்பியிருக்க மாட்டேன், காந்தியை பார்த்ததற்கு பின்புதான் நம்பினேன் இப்படி ஒரு மனிதனால் வாழ முடியும் என்று என்று சொன்னார் ஐன்ஸ்டீன். பாரதி சொல்றான், வாழியனி எம்மான் இந்த வையத்து நாட்டிலெல்லாம்னு புகழ்ந்து பேசின பா காந்தியை எய்தாப்புல நிக்க வச்சு ஐயாமுத்து கேட்கிறார். ஐயா மிஸ்டர் காந்தி அப்படின்னு ஆரம்பிக்கிறார். ஐயாமுத்துக்கு ஆங்கிலம் தெரியும். மிஸ்டர் காந்தி அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அவர் எதிர்த்து தலையை நிமிர்ந்து பார்த்துருப்பார். உங்க காது ஏன் தெரியுமா பெருசா இருக்கு அப்படின்னு ஐயாமுத்து கேட்டாராம். உங்க காது ஏன் தெரியுமா பெருசா இருக்கு? பொய்யா கேட்டுக்கிட்டு இருந்தா காது பெருசா தான் இருக்கும், எப்ப பார்த்தாலும் பொய் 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 அப்படின்னு சொன்ன உடனே பக்கத்துல இருந்த சங்கர்லால் பாங்கர் வெதிர்விதித்து போய், ஐயோ நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம் போலன்னு காந்தி காலில் விழுந்து, ஐயா நான் தெரியாம சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றார். அப்பதான் காந்திக்கு தெரியுது, ஐயோ நம்ம தெரியாம சொல்லிட்டோம் போல அப்படின்னு சொல்றார். இவர் ஐயாமுத்து விடுற மாதிரி இல்லை, எய்தாப்புல நிக்கிற ஐயாமுத்து, காந்தியாவது யாராவது நீ மகா யாரா வேணா இருந்துட்டு போ, என் மீது தப்பா பழி சொன்னீல, கண்ணை மா மன்னன் நீ மன்னனா வேணா இருந்துட்டு போ, என் கணவன் மேல தப்பா பழி சொல்லின போய் நின்று சண்டை போட்டால. ஐயாமுத்து போய் கேட்கிறாரு, நீங்கள் மூன்று தவறு செய்திருக்கிறீர்கள். ஒன்று, சங்கர்லால் பாங்கர் சொன்னதை கேட்டது முதல் தப்பு. ரெண்டாவது, அதை நம்பினது. மூணாவது, அதை பற்றி ஆராயாமல் ராஜாஜியிடம் சொன்னது அப்படின்னு சொல்றார். காந்தி ஆடிட்டார், யாரா இப்படி ஒருத்தர் நமக்கு முன்னாடி பேசுறாரு. காந்தி ஒன்றும் பண்ணல, தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை எழுதி ஐயாமுத்துல கொடுத்துட்டார். ஐயாமுத்து அதை வாங்கிட்டு சொல்றாரு, இதையே ஏன்ட்ட கொடுக்குறீங்க, go and give it to your creator, உங்களை படைச்சவன்ட்ட போய் கொடுங்க அப்படிங்கிறார் ஐயாமுத்து. காம்ப்ரமைஸே கிடையாது. ரெண்டு பேரும் வாங்கி காந்தி வாங்கினாரு. நீ இதை கிரியேட்டர் கொடுக்க சொல்ற, நீ இதை நீ ஏன்ட்ட கொடுக்குற, ரெண்டையும் கிழிச்சு போறேன்னு சொல்லிட்டு கிழிச்சு போட்டார். ஐயாமுத்து நீ இங்கே மூணு நாள் தங்கி இருந்து சாப்பிட்டுட்டு போய் திருப்பி காங்கிரஸ் வேலையை பாருப்பா அப்படின்னு காந்தி சொன்னார். ஐயாமுத்துவிற்காக மூன்று நாளும் கஸ்தூரிபா காந்தி அரிசி சோறு சமைத்து சாப்பாடு போட்டு விருந்து உபச்சாரம் செய்து அனுப்பியிருக்கிறார்கள். இதுதான் நேர்மை. எதிரில் இருக்கிறது யாரா வேணா இருந்துட்டு போ, நீ நேர்மையாக இருக்கின்ற பொழுது யாருக்கும் பயப்பட வேண்டாம் என்கின்ற தன்மை நாம் ஐயாமுத்து அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது. தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல பத்திரிகை தொடங்கினார்.
அதை முதற் பிரதியை வாங்கினது யாருன்னு கேட்டால் நமக்கே ஆச்சரியமா இருக்கும். திருப்பாதிரி புலியூர் ஞானியார் சுவாமிகள் தான் முதல் பிரதியை வாங்குறார். அந்த பத்திரிகையை மூன்றாண்டு ஈரோட்டில் வச்சு நடத்துறார். அவ்வளவு பே அவ்வளவு தூரம் அவர் நினைச்ச அளவுக்கு அது போகலைன்னு ஐயா முத்துவை கூப்பிட்டு இந்த பத்திரிகை எனக்கு நடத்தி கொடுப்பா அப்படிங்கிறார். ஐயாமுத்து சொல்றார், நான் இங்கே வச்சு நடத்த மாட்டேன், சென்னைக்கு தான் வச்சு நடத்துவேன்னு சொன்னோன்னா சரி மாற்றிக்கங்கன்னு சொன்னோன்னா சென்னையில் அந்த பிளாசா தேட்டர்னு ஒரு தேட்டர் இருந்துச்சு. அதுக்கு பக்கத்தில் ஒரு குதிரை லாயத்தில் அந்த பத்திரிகையை வச்சு ஐயாமுத்து அவர்கள் நடத்துகிறாங்க. இதை பார்வையிடுறதுக்காக பெரியார் ஒரு தடவை வந்துட்டு போயிருக்கார். வரும்போது பெரியார் வர்றாரே அப்படிங்கிறதுக்காக கறி கோழியெல்லாம் அவங்க வீட்டில் கோவிந்தம்மாள் சமைச்சு வீட்டுக்கு கொடுத்து விட்ருக்காங்க. பெரியார் சாப்பிட்டுட்டு இருக்கார். சாப்பிட்டும்போது சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பக்கத்தில் இந்த கண்ணப்பன்ட்டு சொல்லிட்டாரு, ஐயாமுத்து தன் தகுதிக்கு மீறின சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டார். இந்த வார்த்தை ஐயாமுத்து அவர்களுடைய காதில் விழுந்துருச்சு. ஐயாமுத்து யார்? காந்தியவே எதிர்த்து பேசினார். பெரியார் இப்படி சொன்னாருன்னு தெரிஞ்ச உடனே இனிமே உங்கள் பத்திரிகையில் நான் வேலை பார்க்க மாட்டேன் நேர விறுவிறுன்னு வீட்டுக்கு போனார். கோவிந்தம்மாளை கூப்பிட்டார். இருக்கிறத மட்டும் கட்டு நம்ம கிளம்புவோம்னு சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் கட்டிக்கிட்டு நேர ரயில்வே நிலையத்துக்கு வந்தார். வந்த உடனே அங்கிருந்து வந்தார் கண்ணப்பன். ஐயா நீங்கள் போகக்கூடாது, நீங்கள் இருக்கணும், அவர் ஏதோ தெரியாமல் சொல்லிட்டாருன்னு சொன்னார். இங்கே பாருங்க, நீங்கள் சாப்பிட்டது என்னோட காசில், நான் குடிக்கிற கம்மங்கூழ எங்கள் ஊர்லேயே இருந்து குடிச்சுக்குவேன், நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டார். தான் நேர் தான் நேர்மை. அவர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டார். பெரியார் அதற்கப்புறம் அந்த பத்திரிகையை மாற்றி ஈரோட்டுக்கே கொண்டு வந்துட்டார். இது கூட பெரிய செய்தி இல்லை. இவங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிட்டாங்கல்ல, ஒரு ரெண்டு வருஷத்துல ஒரு சுயமரியாதை மாநாடு நடத்தணும்னு ஜீவா சொல்றார். ஒரு சுயமரியாதை மாநாடு நடத்துவோம் அப்படின்னு ஜீவா சொல்றார் பெரியார்கிட்ட. பெரியார் என்ன பண்ணியிருந்துருக்கலாம், யாரை வேணா கூப்பிட்டு பெரியார் சுயமரியாதை மாநாடு நடத்தி இருந்திருக்கலாம். பெரியார் சொல்றார், இதுக்கு சரியான ஆள் ஐயாமுத்து தான், அவனை கூப்பிட்டு நடத்துவோம் அப்படின்னார். கேட்ட உடனே இது ஒத்துக்குவார் அவரு? அவனை ஒத்துக்கிறது, நானே நேர போய் கேட்கிறேன்னு சொல்லிட்டு நேர வீட்டுக்கு போனார். ஐயாமுத்து தன் வாழ்க்கை குறிப்பில் எழுதுகிறார், பெரியார் வந்து என்னிடம் கேட்பார் என்று நான் ஒருபோதும் நினைக்கவில்லை, என்ன இருந்தாலும் அவர் பெரியார், நான் சிறியார் தானே அப்படின்னு ஐயாமுத்து எழுதுறார். இது எழுதுறார், போய் கேட்கிறார்ல. ஐயாமுத்து என்ன பண்ணியிருந்திருக்கலாம், அன்னைக்கு என்னை நீ அசிங்கப்படுத்தி உன்னுடைய பத்திரிகை அலுவலகத்தை துரத்தி விட்டியே, நான் எதுக்கு நீ சொல்றதை கேட்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கலாம்ல. அதுதான் ஐயாமுத்து அவரோட பெருந்தன்மை என்ன தெரியுமா, நீங்க கவலைப்படாம போங்க, அதை தலைமை ஏற்று நானே நடத்தி முடிச்சு காட்டுறேன் அப்படின்னு அவர் சொன்னார். இதுதான் ஐயாமுத்து. இதுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது. ஒருத்தவங்க நம்ம ஐயாமுத்து அந்த அதில் எழுதுறார், எங்கள் இருவருக்கும் உண்டான பிரச்சனை எங்கள் இருவருக்கும் உண்டானது தான், அது சமுதாய பிரச்சனை அல்ல. சமுதாயத்திற்கு ஒன்று என்று வந்துவிட்டால் நாங்கள் இருவரும் சேர்ந்து நின்று குரல் கொடுப்போம் என்பதுதான் ஐயாமுத்து அவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நேர்மையும் ஆண்மையும் உண்மையும். வள்ளுவன் வந்து சொல்லுவான், நம்ம எவ்வளவுதான் அறிவு நேர்மை உண்மையெல்லாம் இருந்தாலும் அறிவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வள்ளுவன் அறிவுடைமையில இருக்கான், அறிவுடையார் ஆவது அறிவார். நடக்க போறதை தெரிஞ்சுக்கிறவன் தான் அறிவாளி, நடக்க போறது என்னன்னு தெரிஞ்சிருக்கிறவன் தான் அறிவாளி. அதுக்கு ஐயாமுத்து அவருடைய வாழ்க்கையில ஒரு நல்ல சம்பவம் ஒன்று இருக்கு. சுதந்திரா கட்சி என்ற ஒரு கட்சியினை தொடங்குகிறார் ராஜாஜி.
அப்போ அந்த கட்சியில் இருந்தவங்க எல்லாருமே கொஞ்சம் பணக்காரங்களாக இருந்தாங்க. ஜிடி நாயுடு இருந்திருக்காரு, கம்பன் அடிப்படை எங்கள் ஊருக்காரு காரைக்குடி கம்பன் அடிப்படை சாவனா கானா அதில் இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் ஐயாமுத்து அவர்கள் இருந்திருக்காங்க. இந்த மாதிரி பெரிய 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 ஆட்கள்லாம் இருந்திருக்காங்க. இந்த கட்சி மக்களுக்கு போய் சேர்றதுக்கு முன்னாடியே தேர்தல் வந்துருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தேர்தல் வந்துருச்சு. தேர்தலில் நிற்கணும்னு சொல்லி பேச்சு வருது. தேர்தலில் ஐயாமுத்து சொல்றாரு, இந்த தேர்தல் நம்ம நிற்க வேணாம், நின்னா தோற்று போயிடுவோம் அப்படிங்கிறார். இதான் ஆவது அறிதல்ங்கிறது. தோற்று போயிடுவோம்னு தெரிஞ்ச உடனே சொல்கிறாரு ராஜாஜி சொல்கிறார், அதெல்லாம் இல்லை நம்ம ஜெயிப்போம் நிற்போங்கிறாரு. நின்னார், படுதோல்வி. எல்லாரையும் கூப்பிட்டு கூட்டம் போடுறார். இப்போ என்ன இதை பண்ணலாம், இதை எப்படி இதை சமாளிக்கலாம் அப்படின்னு கூட்டம் போடுறார். சாவனா கானா வந்திருக்காரு, ராஜாஜி இருக்காரு, ஐயாமுத்து இருக்காங்க, பின்ன இப்போ தலைவர்கள்லாம் இருக்காங்க, பேசுகிறாங்க. ஐயாமுத்து சாவனா கானாட்ட சொல்கிறாரு, நம்ம வந்து இன்னும் கொள்கைகளையே கொண்டு போய் சேர்க்கலை, அந்த கொள்கையை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு பத்திரிக்கை வேணும் அப்படிங்கிறார். சாவணக்கானா சொல்கிறாரு, இல்லை கம்பனடிப்பொடி சாவண கணேசனாரை பற்றி உங்களுக்கு தெரியும், அவர் எப்படிப்பட்டவர். அவர் சொல்கிறாரு, இல்லை அதுக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை, வருமானம் இல்லை, அதனால அதை பண்ண முடியாது அப்படிங்கிறார். இல்லை தினத்தந்தின்னு ஒரு பத்திரிகை இருக்குது, அந்த பத்திரிகையை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறார். அதுக்கு இவர் சொல்கிறாரு, சாவணக்கானா சொல்கிறாரு, இல்லை அது மஞ்சள் பத்திரிகை மாதிரி இருக்குது, அதை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறார். சொன்ன உடனே இவருக்கு ஐயாமுத்து கொஞ்சம் சுருன்னு ஏறிடுச்சு. இல்லை இல்லை நான் படித்து பார்த்தேன், அது வெள்ளை கலரில் தான் இருக்குது, அது மஞ்சள் கலர்லாம் இல்லை அப்படிங்கிறார் இவர். சாவணக்கானா சொல்கிறாரு, இல்லை அதனுடைய வடிவம் பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்குது, அது வேணாம் அப்படிங்கிறார். உங்களுக்கு தெரியும்ல, சாவணக்கானா சட்டை போட மாட்டார், சட்டை இல்லா சாவண கணேசன் சட்டையே போட மாட்டார். வேறு ஐயாமுத்து சொல்கிறாரு, நீங்கள் தான் சட்டை போடாமல் உட்காந்துருக்கீங்க, எனக்கு பார்க்க அருவருப்பாக இருக்குது, நான் ஏதாவது சொன்னேனா அப்படின்னு கேட்குறார். சாவணக்கானா கோச்சுட்டு எந்திரிச்சு போயிட்டார். இவர் எந்திரிச்சு போனோடனே ராஜாஜி வர்றாரு, என்னப்பா ஏன்ப்பா கோச்சுட்டு போகிற, என்ன ஆச்சுன்னு. என்கிட்ட ரெண்டு அறிவுரை இருக்குது, கேட்குறீங்களா அப்படின்னு. சொல்லுப்பாண்ணா. ஒன்று, நமக்கு ஒரு நாளிதழ் வேணும், அப்போ தான் நம்ம கொள்கையை கொண்டு போய் சேர்க்க முடியும். ரெண்டு, நமக்கு ஒரு அலுவலகம் வேணும் அப்படின்னு. ராஜாஜி எப்படிப்பட்டவர் நமக்கு தெரியும்ல. ஒரு தடவை ராஜாஜி சேலத்தில் நகர்மன்ற தலைவராக இருக்கார். அப்போ சுடுகாட்டுக்கு சுற்றுச்சுவர் கட்டணும் அப்படின்னு ஒரு பேச்சு வருது. அப்போ நிதி பற்றாக்குறையில் இருந்திருக்கு. இதை எப்படி ராஜாஜி சமாளிக்கிறார் பாருங்க. சுடுகாட்டுக்கு எதுக்குப்பா சுற்றுச்சுவர் அப்படின்னு இருக்கார். ஏன்னா உள்ளே வந்தவன் வெளியில் போக போகிறது இல்லை, வெளியில் இருக்கிற எவனும் உள்ளே வர ஆசைப்பட போகிறது இல்லை. Then what is the necessity of the compound wall அப்படின்னு சொல்லிட்டு அதை முடிச்சிட்டார். அப்படிப்பட்ட ராஜாஜிட்ட போய் இவர் நாளிதழ் வேணும்னு கேட்ட உடனே சொன்னார், நாளிதழ் சுயத்தம்பட்டு அடிக்கிறதுக்கு அலுவலகம் உட்காந்து சீட்டாடுறதுக்கா, அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு ராஜாஜி சொல்லியிருக்காரு. ஐயாமுத்து எந்திரிச்சு சொன்னார், இந்த சொன்னேன்ல ஆவது அறிதல்னு. ஐயாமுத்து சொன்னார், இன்னும் ஆயிரம் வருஷம் ஆனாலும் இந்த சுதந்திர கட்சி ஆட்சியவே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வெளில வந்துட்டார். இதான் ஐயாமுத்து அவருடைய வாழ்க்கை. பெருமக்களே, நான் நாம் மறந்து போன பெரிய தலைவர்களுள் ஒருவர் ஐயாமுத்து என்பதை நான் எனக்கு உண்மையிலேயே ஐயாமுத்து அவர்களை பற்றி ஒன்றுமே தெரியாது.
உண்மையிலேயே தெரியாது. இன்னும் சொல்ல போனால் தமிழகத்தில் ஐயாமுத்துவினுடைய நூல் அச்சிலேயே இல்லை. எனது நினைவுகள் என்ற ஒரு நூலை இதுவரை நான் ஆன்லைனில் தேடி பார்த்தேன், அது அவுட் ஆஃப் ஸ்டாக்லேயே இருக்குது. ஒருத்தன் கூட அதை வாங்கி படிக்கலை. மக்கள் ஐயாமுத்துவை மறந்து போனார்கள். அவரை நாம் மீண்டும் கொண்டு வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இப்படியும் தமிழகத்தில் தலைவர்கள் இருந்தார்கள். காந்தியையும் பெரியார், ராஜாஜி என்று எல்லாரையும் எதிர்த்து பேசக்கூடிய நேர்மை, உண்மை, ஆண்மை, வீரம், அரசியல் பாண்பு கொண்ட மனிதர்கள் மக்கள் தமிழகத்தில் இருந்தார்கள் என்பதை நாம் கொண்டு போய் சேர்ப்பதற்காகவாவது ஐயாமுத்து அவர்களை கொண்டு போய் மக்கள் மத்தியில் சேர்க்க வேண்டும். அந்த தலைப்பை என்னிடம் கொடுத்து என்னை பேச வைத்து அழகு பார்த்ததற்கு இந்த அவைக்களத்திற்கு நன்றியோடு விடைகொள்கிறேன். நன்றி, வணக்கம்.